வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு காணொலியோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நான் உங்கள் லோஜி.
நான் உங்கள் சயந்தன்.
இன்னைக்கு என்ன விஷயம் கதைக்க வந்திருக்கிறோம் அப்படின்னு, கதைக்கவா உங்களுக்கு காணொலியில காட்ட போறோம் அப்படின்னு சொன்னால், முக்கியமான நிகழ்வு எங்கட வாழ்க்கையில ஒரு முக்கியமான நிகழ்வு ஒன்று நடக்க போகுது.
அஹா அஹானாட லைஃப்ல என்ன சொல்லுவேன்
அதைத்தான் காட்ட அன்னாட லைஃப்ல இருந்தாலும் எங்களுக்கும் அது ஒரு முக்கியமான நிகழ்வு தானே.
நான்
சொல்லுங்க.
அஹானா வந்து ப்ரீ ஸ்கூலுக்கு போக தயாராகி கொண்டு இருக்கிறான்.
நாங்கள் வார வருஷம், அதாவது நான் மூன்று வயசு முடிஞ்சதுக்கு பிறகு அடுத்த தையிலேருந்து தான் விடுவோம் என்றிருந்த நாங்கள். ஆனால் அஹானாவுக்கு நர்சரி போகணும் என்ற ஆசை, அதாவது ஸ்கூல் போவோம் ஸ்கூல் போவோம் என்று கேட்டுக்கொண்டிருந்தவ, ஜனவரிக்கு முன்னமே கேட்டுக்கொண்டிருந்தவ. ஆனால் எங்களுக்கு போக விட விருப்பம் இல்லை. ஏன்னு சொன்னால் இப்போ தானே சின்ன பிள்ளை, இப்போ தானே பிறந்து வந்து கொஞ்சம் விளையாடட்டும் நித்திர கொள்ளட்டும் என்று சொல்லி அந்த பக்கம் நாங்கள் போகல.
கொஞ்சம் விளையாடட்டும், கொஞ்சம் நித்திர கொள்ளட்டும்.
நான் அப்படித்தான்
ஆனால் இப்போ வந்து அவாவுக்கு டைம் வந்துட்டு நினைக்கிறேன். என்று சொன்னால் அவாவும் விருப்பப்படுறா. அதோட காண்ற எல்லாருமே சொல்லினும் பிள்ளையை நேசரிக்க விடையில்லை. ஆனால் அதுக்காக நாங்கள் விடையில, பிள்ளையோட ஆர்வத்தை குறைக்கக்கூடாதுன்றதுக்காக
நாங்கள் நர்சரிக்கு விடுறதாக தயார் தயாராகிட்டோம் என்று சொல்லலாமே என்ன.
நான்
அப்போ நாங்கள் நர்சரிக்கு போக முன்னம் அகானாவை கூட்டி கொண்டு போய் நர்சரியில் வச்சு கதை காட்டி நாங்கள் காட்டி கதைச்சு அந்த அட்மிஷன் சம்மந்தமாக கதைக்கும் போதே அகானாக்கு அண்டையிலிருந்தே எப்படா நான் என்னை கொண்டு போய் அங்கே விடுவீங்க, கொண்டு வந்து விளையாடுறதுக்கு. ஏன்னா அங்கே சரக்கேஸு ஊஞ்சல் எல்லாம் இருக்குது, அப்போ விளையாடலாம். அடுத்தது வந்து அங்கே நாங்கள் போனாண்டு தான் ஏதோ ஆக்கங்கள் செய்து கொண்டு சின்னாக்கள். அப்போ அவவுக்கு Pre school ஆசை வந்துட்டுது. ஆனால் எனக்கு தான் கொஞ்சம் கவலையாக இருக்குது.
இப்போ என்னென்றால் அம்மா பிள்ளையும் ஒரே பிரிஞ்சது இல்லை. அவள் இந்த இந்த நர்சரிக்கு போகிற சம்பவத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவளுக்கு ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஃபோர் ஹவர்ஸ் பிரிஞ்சு இருக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது.
ஏன்னு சொன்னால் உங்களுக்கே தெரியும் தானே, ஒரு தரட்டையும் கொடுத்துட்டு இனிக்க மாட்டேன்னு சொன்னால் ஏதோ தெரியுது என் மனசுக்கு சஞ்சலமாக இருக்கும். இல்லைன்னு சொன்னால் இவர்கிட்ட கொடுத்துட்டே என் பிள்ளை எப்படி எப்படின்னு ஆயிரம் தரம் கேட்டு கொண்டிருப்பேன். பிறந்ததுலேருந்து பிரிஞ்சதே இல்லை. எனக்கு இந்த பிரிவு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் அவளுக்கு இந்த லைஃப்பில் இது வந்து அவள் எடுத்து வைக்கிற முதலாவது அடி அவன் படிப்பை நோக்கி. அதனால் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. கவலை இருந்தாலும் அதை ஓரமாக வச்சுட்டு எனக்கு விளங்குது. இனி இதுக்கு பிறகு இதுக்கு பிறகு மெல்ல மெல்ல ஒன்று ஒன்று டைம் குறைய போகுது. எங்களோட இருக்கிற டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுற டைம் வந்து குறைய போகுது. அது கவலை தான்.
ஆனால் அது பிள்ளையோட லைஃபுக்கான முதல் படி என்றைக்குள்ள அதை பற்றி பெருசாக ஃபீல் பண்ணக்கூடாது. அது எல்லாரும் லைஃப்லேயும் வர்றது தானே.
அது அதான் நாங்கள் நாங்கள் சரி போய் எப்படி கவலைப்பட்டுச்சினமோ தெரியாது. எங்கள் அம்மா அப்பாக்கள் செய்த ஓடன்னு கலை உண்மையை சொல்லணும் என்று சொன்னால் எனக்கு சரி, மற்ற பேரண்ட்ஸுக்கு எப்படி இருக்குமோ தெரியாது.
செய்த குழப்படியில் நீ சரியா ஓடு ஓடினா காணும் நிம்மதியாக இருப்போம்.
நாளைக்கு நான் கொண்டு விட்டுட்டு என்ன நடக்க போகுதுன்னே தெரியல. இப்போ அதை விட போறா, நாளைக்கு போக போறேன்னு நினைக்கிறதுல இருந்து எனக்கு கொஞ்சம் சரியான கஷ்டமா இருக்குது. இருந்தாலும் பிள்ளைக்காக அனுசரித்து இந்த இதை செய்து நல்ல மாதிரி நடக்கும்னு நினைக்கிறேன். பிள்ளை
ஆனால் முந்தியெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நர்சரி போகிறோம்னா என்ன ஒரு கொப்பியும் பென்சிலையும் கொடுத்து அனுப்பி ஒரு கொப்பியும் பென்சிலும் கையிலையும் கொண்டு போவோம், இல்லாட்டி ஒரு சின்ன துணி பேக்கில் கொண்டு
ஓ ஆ அதுதான் இப்போ மெயின் விஷயம். எங்கட காலம் வேறு. அது எங்கட காலத்துல வந்து வித்தியாசமான முறையில நர்சரிக்கு போனாங்க.
ஒரு
அப்ப வந்து அனுபவம் வேறு. இது வந்து எங்களுக்கு கிட்டத்தட்ட நான் நர்சரிக்கு போயே கிட்டத்தட்ட இருபத்தி அஞ்சு வருடங்களுக்கு மேல ஆயிட்டுது. அதனால எனக்கு நர்சரி அனுபவம் இல்லை. ஏன்னு சொன்னால் வேறு யாரும் எங்களை வீட்டில் சின்னாக்கள் இருந்து போய் அனுபவம் எனக்கும் இல்லை, அவருக்கும் இல்லை. அதனால Pre school அனுபவம் இல்லை எங்களுக்கு. இது வந்து மிகப்பெரிய அனுபவம். நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எல்லாம் சொல்லியிருக்காங்க.
அங் அங்கே போய் கேட்டால் தான் நிறைய சொல்கிறாங்க. அது கொப்பி என்றால் அது அப்படி இருக்கணும், இது இப்படி இருக்கணும், அந்த ரூல் இந்த ரூல், அந்த கலர் இந்த கலர் உரை போடணும், மற்றது இத்தனை பென்சில் வேணும், இத்தனை
அது கேட்ட உடனே கொஞ்சம் அது வருஷத்துக்கானது அந்த அந்த பிள்ளைக்கு அங்கே படிக்க மட்டும் தேவையான பொருட்கள் என்று சொல்லி சொல்லியிருந்தேன்.
அதை சரி. அடுத்த சாப்பாடை பற்றி சொல்லுங்க.
சாப்பாடு வந்து அதுதான் பெரிய பிரச்சனை. இந்த பிள்ளையை பார்த்தாலே தெரியும் வெயிட் அந்த மாதிரியான வெயிட் தானே. அப்போ அவளை பற்றி சொல்லவே தேவையில்லை. சாப்பாடுனா சரியான கள்ளம். விரும்பின சாப்பாடுனால் ஓரளவு சாப்பிடுவாள். ஆனால் இங்கே கிழமை ஒவ்வொரு கிழமையும் டைம் டேபிள் ஷெடியூல் படி தந்திருக்கணும். என்னென்ன சாப்பாடு, கடலை கடலை பிள்ளை வாயில வச்ச அனுபவமே இல்லை. அப்படி வச்சாலும் துப்பிடுவாள். அடுத்தது பயறு, பயரும் அவள் சாப்பிட்டது இல்லை.
பயறு,
அம்மா சொல்லி வச்சு போட்டபடி எதுவும் கொடுத்தாலும் சாப்பிட மாட்டாள். அது பிறகு நான் சாப்பாடு செய்து தான் கொடுக்கணும். இலக்கஞ்சி அது ஓரளவு சோறு இருக்கிறபடியால் அரிசி கலந்தபடியால் சில நேரம் சாப்பிடலாம் என்று நினைக்கிறேன். ஆனால் அதுவும் இலையல் என்றால் இந்த பிள்ளை அவ்வளவு விருப்பம். அதனால அதெல்லாம் சொல்ல இல்லாது. ரொட்டி சாப்பிடுவாள், மரக்கறி ரொட்டி சத்துமா ஓரளவு சொல்லலாம்.
மற்றது மிளகறி ரொட்டி.
சத்துமாவும் பெருசா விருப்பம் இல்லை. மற்ற பிள்ளைகளுக்கு திருவோசமா அப்படி கொடுத்தாலே சாப்பிடுங்கள்,
ஆனால் எல்லா பிள்ளைகளும் ஒரே மாதிரி சாப்பாடை கொண்டு வரணுண்டாக்கா தான் அந்த சிஸ்டத்தை வச்சுக்கணும்.
அப்படி செய்யணும். ஆனால் மற்றதெல்லாம் சத்தான சாப்பாடு. ஒன்று வந்து வீட்டுல சாப்பிடாததை வந்து பிள்ளை அங்க போய் பழகும்.
இல்லை அங்கே போய் பிள்ளைகளோட சேர்ந்து சாப்பிடக்க சாப்பிடுவேன்.
சரி, இப்படியாவது ஒரு சத்தான உணவு பிள்ளை சாப்பிடட்டும். ஆனால்
இது வரைக்கும் நீங்கள் சத்தான உணவு கொடுக்கல,
கொடுத்த நாங்கள், ஆனால் அவள் சாப்பிட்றதே இல்லை, குறைவு.
அது குறை.
அது பெரிய பிரச்சனை சாப்பாட்டு விஷயம்.
இதெல்லாம் கடந்து பிள்ளை சாப்பிட்டு நல்லபடியாக நர்சரிக்கு போய் வரணும். அதுக்கு முன்னம் நீங்கள் அஹானாவை நாங்கள் கடைக்கு கூட்டி கொண்டு போனாங்க. என்ன கூட்டி கொண்டு போய் திங்ஸ் வாங்க, அது வீடியோ எடுக்க இல்லாததானே கடையில் சும்மா குட்டி குட்டியாக எடுத்துருக்குறோம். பர்ச்சேஸ் டைம் என்ன செய்த அஹானா, என்னென்ன பொருள் எல்லாம் எடுத்தோம்னு சொல்லி அந்த காணொலியை நீங்கள் பார்த்துட்டு வாங்கோ, நாங்கள் தொடர்ந்து கதைப்போம்.
மேட்ச்
இது நாங்கள் என்ன செய்வோம், பின்னால் இருக்கிற கலர் அடிக்க
இது இங்கே இருக்கு. பென்சிலும் எடுக்கிறேன். சரி, எடுக்க. ஆ, எடுக்க போறீங்களா எடுக்க இல்லையா?
பிறகு என்ன யூனிகார்ன்
எடுக்க போறீங்களா எடுக்க இல்லையா பென்சில்?
இது என்ன ரெண்டு ரெண்டு இந்த கலர்
ஆ, நான் காட்டு, திருப்பி காட்டு.
அப்பா காட்டுங்க. எது இதா? எது வேணும்? பாத்தீங்களா பிங்க் கலர்.
என்ன இது? என்னப்பா?
எப்படி பார்த்தீங்களா அஹானா வந்து இப்படி ஆர்வம் காட்டினவன்னு சொல்லி. எங்கள்கிட்ட கொஞ்சம் திங்ஸ் இருந்தது, அதனால நாங்கள் பெருசாக ஒன்றும் வாங்கல. வாங்கினதுன்னு சொன்னால் கொப்பி அப்படியான சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வாங்கினாங்களே ஒழிய மிச்ச சாமான் எல்லாம் எங்கள்கிட்ட இருந்தபடியால் ஓரளவு சாமான் எங்கள்கிட்ட ஏற்கனவே அன்பு பெருசாக வந்ததால் புத்தக பேக் நான் இப்போ காட்டுறேனே.
புத்தக பேக்.
இந்த பேக் வந்து ரெண்டு வருஷம் ஆயிட்டு இங்கே வந்து இங்கே வந்து ரெண்டு வருஷம் ஆயிட்டு. அஹானா ஒன்றரை வயசு இருக்கேக்கே அவ இந்த தாத்தா ஒரு ஆள் அஹானாட தாத்தா வந்து இந்த பேக் கொண்டு வந்து கொடுத்தது பத்திரப்படுத்தி வச்சிருந்தாங்கன்னு சொன்னால் பிள்ளை நர்சரி போவைக்க பேக் தேவை, அப்போ இதை கொடுத்து விடலாம்.
ஆனா
ஸோ இது அதே போல் அஹானாவுக்கு பிடிச்ச மாதிரி யூனிகார்ன் பேக். பார்த்தீங்கன்னா பின்னால் பேர் எழுதி விடலாம் அஹானா வந்து இல்லை பேக் எடுத்துக்கொண்டு.
ம் சரி, இன்னும் கொஞ்சம் காட்டுங்க.
அடுத்தது ஆ இதை சொல்லணும். நாங்கள் கடையில் போய் வாங்கிக்க பிள்ளை இப்படி இது தா இதை ஒன்றை வேண்டித்தானு இப்போ என்ன செய்யறது, இப்போ கீட்டைக்கு வாங்கியாச்சு.
ரெண்டா டிவி வழியை பார்த்து பார்த்து எல்லாம் பழகி வச்சிருக்கேன்.
ஆ டிவி எங்களுக்கெல்லாம் தெரியாது.
ஒவ்வொரு சாமானும் அவளாக கேட்குறாள், எனக்கு இது நர்சரி போகிறதுக்கு இது வேணும், எனக்கு அந்த சாப் அந்த சாப்பாட்டை பற்றி வேணும்.
ஆ
அது எங்களுக்கே விளங்கையில் பேர், அது என்ன பேர் சொன்ன
இன்னும் அது வேண்டாம்.
அது பிள்ளையாச்சு
நாங்கள் பிள்ளையா சொன்னா பிள்ளை நிறைய விஷயம் கேட்குது, எங்களுக்கு பெருசாக அது இந்த வசனங்கள் விளங்கையில, அதனால அதை விடவும். அதில் கொஞ்சம் லிஸ்ட் தந்தேன்னு சொன்னேன் நான் தானே, என்னென்ன பொருட்கள் வாங்கணும்னு சொல்லி அதுகள் காட்டணும் உங்களுக்கு. நாங்கள் படிக்கிற காலத்தில் இந்த கொப்பி இருந்தது தான் எனக்கு ஞாபகம் இருக்கு. உருப்பெழுத்து உருப்பெழுத்து மட்டும் ஆ மட்டும் இந்த கொப்பி உண்டு.
உடுப்பெழுத்துக்கு மட்டும்
இது வந்து ரெட்டர் ரோல் கொப்பி. இதில் வந்து ரெண்டு, ஒன்று வந்து அங்கே படிக்கிறதுக்கு, பிறகு இன்னொன்று வந்து இங்கே வந்து அவைகள் ஹோம்ஒர்க் கொடுத்தா பிள்ளை வந்து செய்கிறதுக்காக இன்னொரு கொப்பி. இது ரெண்டு.
இதுவும் இருந்தது இங்கிலீஷ் காப்பி இது.
இது இங்கிலீஷ் கொப்பியாக இருந்தது முதலே. இதுலேயும் ரெண்டு கொப்பி, எல்லாமே நூற்றி இருபது பேஜ் கேட்டிருந்தவ, அதனால ரெண்டு. மற்றது வந்து இது ஒரு கொப்பி, பிளாங்க் கொப்பி.
அப்போ இல்லை நம்ம
அப்போ இல்லைன்னு மற்றது இந்த இப்படி கலர் கலர் டிசைனாக இருந்திருந்தா நான் படிச்சிருப்பேன் அந்த நேரத்தில், தெரியும்.
ஆ சொல்லுவீங்க சொல்லுவீங்க
இப்போ எல்லாம் இப்போ தான் அப்படி வந்து இது வந்து சதுர ரோல் கொப்பி. இதுவும் நான் படித்த நேரத்தில் இருந்ததா எனக்கு தெரியல.
இல்லை இல்லை
இல்லை, இதுலேயும் ரெண்டு கொப்பி. சரியோ, கொப்பி விஷயம் சரிதானே. அங்கே வந்து பிள்ளை எழுதுதோ இல்லையோ என்னவோ சொல்லி கொடுத்து பிள்ளை எழுதுவாள் கொஞ்ச நாள் இல்லை. அடுத்தது வந்து இருபத்தி நாலு colour colour box four colour, இது இது ஒன்று வாங்கினது.
colour box so colour
அடுத்தது வந்து இது எங்களோட லிஸ்ட்லேயே இல்லை, இது வந்து எங்களோட லிஸ்ட்லேயே இல்லை.
இது சொல்ல இல்லை, அது அவாக்கு
நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும். இது வேணுமென்னு நின்றால் இதில் வந்து என்ன இருக்குன்னு பார்ப்போம். இது வந்து கஷ்டம்தான் இதில் ஓப்பன் பண்ணி எடுக்கிறது.
அதுவும் அஞ்சு அஞ்சு அலி ஒரு வருஷத்துக்கு தேவையான குணம் தர சொல்லிக்கிறோம். அதுவும் அட்லஸ் பிராண்டில் தான் வேணுமா.
அஞ்சாலி அஞ்சாலியும் அஞ்சு பென்சிலும்
அஞ்சு பென்சில் எப்படின்னா அதில் பேர் போட்டு இன்ன pencil moon light silver H B pencil.
Moon light. மற்ற இது வந்து நல்ல பென்சில்,
இதுதான் ஸ்ரீலங்காவில் இருக்கிற பெஸ்ட்டான பென்சில் என்று நான் நினைக்கிறேன். இந்த மற்ற பென்சில்லாம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி கூர் முறிஞ்சிடும். இது கொஞ்சம் கொஞ்சம் கூட பாவிக்கும்.
கொஞ்சம் பாவிக்க, அதனால தான் சொல்லியிருக்கிறேன்.
அதால் அந்த பிராண்டையே சொல்லி வாங்க சொல்லியிருக்கேன். ஆனால் இங்கே அங்கானாக்கு நிறைய இந்த புத்தக பேக்கோட நிறைய பென்சில்கள் கலர் பாக்ஸுகள் எல்லாம் வந்தது.
ஓ, நிறைய பென்சில் வந்தது. வாங்க விருப்பம் இல்லை, ஆனால் என்ன செய்யறது, எழுதி போட்டிருக்கு பர்டிகுலராக.
அந்த பென்சில் எல்லாரும் ஒரே மாதிரி பென்சில் வச்சுருக்கோன்றக்காக அந்த பென்சிலே வாங்கினாங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது எங்களுக்கு புதுசு. என்ன நாங்களும் சும்மா பேக்கில் தூக்கி கொண்டு போட்டு அள்ளி போட்டு ஒரு கொப்பி தானே கொண்டு போயிருப்போம். டேட் பாக்ஸ் ஒரு தண்ணி போத்தரோட போயிருப்போம். இது என்ன தெரியுமா? இது வந்து lunch bag.
Lunch bag.
Lunch bag இது வந்து எனக்கு தெரியல, பிள்ளைக்கு தெரியுமேடாப்பா, அதான் முக்கியம்.
ஆ லஞ்ச் பேக் வேணும் எனக்கு.
தனக்கு லஞ்ச் பேக் வேணும்னு சொல்லுவேன். மற்றது இது இதை நாங்கள் நர்சரிலாம் போய் பார்த்துனாங்க,
எல்லாமே கார்ட்டூனில் தான் பார்த்து படிச்சிருக்கு.
கார்ட்டூன்ல பார்த்து படிச்சிருக்குது. ஆனால் அங்கே கொண்டு வந்தவங்க என்ன எங்களுக்கு டிஃபன் பாக்ஸ் எப்படி வாங்குறதுன்னு தெரியாது ஃபர்ஸ்ட்டுக்கு. அதனால பிளாஸ்டிக்கில் வாங்கிட்டோம்.
பிளாஸ்டிக் பேப்பர்ஸுக்கு வாங்கிட்டேன். நான் சொன்னேன் உள்ளுக்கு கொஞ்சம் சில்வர் மெட்டீரியல் இருக்கிறது நல்ல மாட்டு பார்ப்போம்.
சில்வர் மெட்டீரியல் கொஞ்சம் கொஞ்சம் ப்ரைஸ் அதிகமாக இருந்ததால் இதை வாங்கிட்டேன். சரி, அடுத்த வருஷம் நாங்கள் போக இல்லைன்னா இதை பாவிக்க கூடாதுன்னு சொல்லி சொல்லிக்கிட்டோம்னு சொன்னால் கொஞ்ச நாளைக்கு கொண்டு போகட்டும்.
இதை ஒரு கொஞ்ச நாளே கொண்டு போய்
அப்போ இது ஒரு லஞ்ச் பாக்ஸ். ஆளை விட லஞ்ச் பாக்ஸ் பெருசாக இருக்குது.
இவ்வளோ சாப்பிடுவாரு.
இவ்வளவு சாப்பிட இவ்வளவு சாப்பிட இதுக்கு கொடுத்து விடுறது செப்பரேட்டாக இருக்கிறபடியா ஓகே.
அதான் செப்பரேட் பண்ணியிருக்கிறாரு.
இது வந்து தண்ணி போத்தல்.
தண்ணி போத்தல் ஸ்ட்ரோ உள்ள
தண்ணி போத்தல்ல சைஸ் வந்து ரொம்ப பெருசாக இருக்குதுன்னு நினைப்பியல். சின்ன இருந்தது வீட்டு எங்கள்கிட்ட, அதனால அந்த அதை வச்சு கொடுத்து விட போகிறோம். அப்படி இது காணாதுன்னு சொன்னால்
இதை வந்து ஸ்ட்ரோ உள்ள தண்ணி போத்தல் தான் வேணுமா?
ஆ டீச்சர் சொல்லி விட்டவ என்ன ஸ்டோரில் தண்ணி போத்தல் தான் வேணுமா அப்படின்னு சொல்லி சொன்னது. அதனால சரி இப்போ இதை கொடுத்து விடுவோம்.
ஏன்னு சொல்ல ஸ்ட்ரோ தண்ணி திறந்து ஊற்றி
தண்ணி திறந்து ஊற்றி போடுவீங்க நம்ம சின்னாக்கள் தானே. அப்போ அது அது ஒரு பிரச்சனை. மற்றது சாப்பாட்டு பேக்கோட ஒரு துணி ஒன்று வச்சு விட சொன்னவை. ஏனென்றால் இல்லை சாப்பாடு இதை விரிச்சு போட்டு சாப்பாடு கொடுக்குறதுக்காம். ஏன் ஏன் ஏன்
சரி, அது சாப்பாடு கொட்டாமல் சிந்தாமல் திறச்சி சாப்பிட்றது தான்.
ஆ சரி, இது இவ்வளவு.
அது
அடுத்தது முக்கியமான விஷயங்கள் இருக்கட்டும். அஹானா அந்த பர்ச்சேசிங்கில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இதை எடுத்தவள இது வீடியோவில் காட்டியிருப்பேன் உங்களுக்கு. இதை வேணுமென்று அடம் பிடிச்சிட்டால் என்ன செய்கிறது? நாங்கள் வாங்கி கொடுக்க வேண்டிய கட்டாயத்தின் நிர்பந்தத்தில் வீட்டை நிறைய கிடக்குது.
வீட்டை நிறைய கிடக்கு. அலி
சரி, இதை என்ன செய்யறது?
அலியும் இருக்குது, கட்டரும் இருக்குது. இது வந்து டூ இன் ஒன், அலியும் கட்டரும் சேர்ந்து இருக்கு.
கட்ட சேர்ந்து
அப்போ சரி ஓகே, அப்போ ஆசைப்பட்டு எடுத்துட்டால் பென் குயின் என்று சரி, அப்போ அதையும் எடுத்தாச்சு.
இல்லை ஆசைப்பட்டு எடுத்துட்டால் அடுத்தது ஒரு ஃபைலும் முப்பது ஒயிட் ஷீட் கொண்டு வர சொன்னது. அது வாங்க, அதெல்லாம் தெரியும் தானே. இது வந்து நேம் ஸ்டிக்கர். நீங்கள் கேட்கலாம் இந்த பிள்ளைக்கு என்னதுக்கு நேம் ஸ்டிக்கர்ன்ட்டு.
அது அம்மாட ஆசை.
கொப்பியில் இது எந்த ஆசை யூனிகார்ன் பேக் தானே.
அது
அப்போ இது ஜஸ்ட் ஒரு டுவெண்ட்டி ருபி தானே. அப்போ பரவாயில்ல.
கூடுதலாக எல்லாமே யூனிகார்ன் இல்லாமல் இருக்கு போல.
சரி, ஒரு ரெண்டு தான் பேக்கும் இதுமா. அது அது அடம் பிடிச்சிட்டாள். நான் ஒரு ப்ளூ கலர் எடுத்து கொடுத்தேன். அது வேண்டாமம்மா, அதான் வேணும்னுட்டா. சரி ஓகே, அதனால இது என்ன இப்படி வாங்கியாச்சு.
இப்படி ஆனால் நர்சரிக்கு போகிறதுக்கு ஷூ ஆ
இது இது ஆ இதை காட்டணும். நாங்களாம் ஷூ போட்டு போகல, வீட்டை இருந்த பாட்டாவோட தான் போனாங்க. இது வந்து ஷூ. இந்த ஷூவை பற்றி எங்களுக்கு தெரியாது. அப்போ கடையில் போய் கேட்டு நாங்கள் என்ன நர்சரிக்கு போகிற ஷூவை தாங்கன்னு சொல்லி. அப்போ ஒரு கடையிலன்னா அவன் இது மாதிரி தான் இருக்குது வேற இல்லைன்னு சொல்லி போட்டான். நான் இது பேர் சொல்லி கேட்டிருந்தால் இதை வந்து நாங்கள் பேரை சொல்லி இருந்தவன் தான் எடுத்து தந்திருப்பேன்.
கீல்ஸ் கீல்ஸ் வச்ச மோனிகா என்ன?
மோனிகா ஷூவாம். இந்த ஷூவுக்கு பேர் மோனிகா ஷூவாம். உங்களுக்கு தெரியுமா இதுக்கு மோனிகா ஷூவாண்டு? அந்த ப்ரைஸ் என்னன்னா, பெரியாக்கள் ஷூ வந்து ஆஃபீஸுக்கு போகிற ஷூ என்ன விலையோ அதே மாதிரி தான் இந்த ஷூ என்ன விலை ரெண்டாயிரம் ரூபாவா. ம் என்ன செய்யறது, இதெல்லாம் சொல்லணுமான்னு யோசிப்பீங்கள். பரவாயில்லை, காட்டு ஷூ. மற்றது யூனிஃபார்ம், அது நர்சரியில் தருவினம், அதை வாங்கிட்டு இவ்வளவு தான் நாங்கள் அஹானாக்கா வாங்கினது. பேக் ஒன்றும் வாங்கல. இது லஞ்ச் பாக்ஸ், தண்ணி போத்தல் அதுகள் மட்டும், கொப்பி மட்டும் வாங்கினாங்க. இனி அஹானா வந்து புதுசாக ஒரு விஷயத்துக்கு கால் எடுத்து வைக்க போகிறாள். உங்கள் எல்லாட்ட ஆசீர்வாதமும் எங்களுக்கு வேணும். ஏனென்று சொன்னால் அப்போத்தான் எங்களோட பிள்ளை இந்த எதிர்காலத்தை நோக்கி போகிற இது வந்து நீங்கள் எல்லாரும் ப்ளஷ் பண்ணுங்க. என்ன
ஓகே, வேறு என்ன?
வேறு என்ன
நாளைக்கு நாங்கள் முண்டு மகானா
இன் இதை தொடர்ந்து அடுத்த காணொளி வரும். அஹானா ப்ரீ ஸ்கூலுக்கு போகிற மூமெண்ட்ஸ் எப்படி இருக்குது
எப்படி அவ ஆசையாக உள்ள போய் எங்களை பிரிஞ்சு இருக்கிறேன்னு சொல்கிறாவா, இல்லாட்டி அழ போகிறாவா? இந்த நாளெல்லாம் உள்ளுக்கு போ கேட் மட்டும் எடுக்கலாம்,
எல்லாம் எடுக்க இல்லாதாக்கும் வீடியோவை மேக்சிமம் எடுக்கக்கூடிய கேட் மட்டும், அதுக்கப்புறம் என்ன என்ன மாதிரி எடுக்கக்கூடியதோ எடுத்து காட்டுறோம்.
உள்ளுக்கு போகிறது தான் காட்டுவோம்.
அடுத்தது பிறகு நர்சரியால் வந்து அஹானால ரியாக்ஷன் என்னன்றதையும் நாளைக்கு காணொலியில பார்ப்போம். புதுசாக எங்களோட சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும் என்று சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு காணொலியோடு உங்களை சந்திக்கிறேன். பாய்.